வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா ஆபீஸ் கிளம்பிட்டு பல்லவனை கூட்டிட்டு போய் கோவில்ல உட்கார வச்சு அவர் என்னெல்லாம் தப்பு பண்றாரு, அதை எப்படிலாம் சரி பண்ணிக்கணும்னு சொல்ல பல்லவன் சரி சரின்னு தலையாட்டிட்டு இருக்காரு. அவரு புரிஞ்சுக்கிட்டாரா இல்ல இன்னும் எல்கேஜி குழந்தை மாதிரி தான் பிஹேவ் பண்ண போறாரான்னு போக போக தெரியும். அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் வண்டியில வந்துகிட்டு இருக்காங்க. பல்லவனை பஸ் ஸ்டாப்ல இறக்கி விட சரி நீ பையங்கிறாரு அவரு. நீ ஓகே இல்ல அப்படின்னு அவங்க அண்ணி கேட்க, நான் ஓகே தான் நீங்கிறாரு பல்லவன். நான் போகட்டுமா இல்ல வெயிட் பண்ணவான்னு நிலா கேட்க, வேணா அண்ணி நீங்க கிளம்புங்கிறாரு அவரு. நான் வேணா உன்னை காலேஜ்ல கொண்டு போய் விடவான்னு நிலா கேட்க, ஐயோ அதெல்லாம் வேணா அண்ணி நீங்க கிளம்புங்கிறாரு. சரி பார்த்து பத்திரமா போ அப்படின்னு நிலா சொல்ல, சரி நீங்கிறாரு அவரு. காலேஜ் போயிட்டு எனக்கு ஃபோன் இல்லைன்னா ஒரு மெசேஜ் பண்ணிரு அப்படின்னு நிலா ரொம்பவே அக்கறையா சொல்ல, சரி நீ அப்படின்னு தலையாட்டுறாரு பல்லவன். நிலா வண்டியை ஸ்டார்ட் பண்ண போக அண்ணின்னு கூப்பிட என்னடா நிமிந்து பாக்குறாங்க. கொஞ்சம் தயங்கிட்டு thanks அண்ணிங்கிறாரு பல்லவன். என்னடா இதெல்லாங்கிற மாதிரி பார்க்க, நிஜமாவே ரொம்ப தேங்க்ஸுங்கிறாரு பல்லவன். சந்தோஷமா இரு, நீ சந்தோஷமா இல்லைன்னா வீட்டுல யாருமே சந்தோஷமா இருக்க முடியாது, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், ஜாலியா இரு, வரட்டா அப்படின்னு நிலா சாவிய போட பையங்கிறாரு பல்லவன். நிலா கிளம்பிடுறாங்க. அப்போ ஒரு மறைவுல இருந்து வெளியே வர்ற சோழன் வந்து வண்டியை எடுத்துக்கிட்டு இதோ வர்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பல்லவன் பக்கத்துல வந்து வண்டியை நிறுத்துறாரு. என்னடா பிரதர் எங்கடா போனீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சோழன் கேட்க, பல்லவன் போயிட்டு இருக்க அண்ணியவே பார்த்துட்டு அண்ணி என்ன கோவிலுக்கு கூட்டிட்டு போனாங்கிறாரு. கோவிலுக்கா அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணே அண்ணி நிஜமாவே சூப்பர் அண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்ல, அண்ணி சூப்பர்னு தான் எனக்கே தெரியுமே அப்படிங்கிறாரு சோழன். இன்னைக்கு அண்ணி என்கிட்ட எவ்வளவு நல்லா பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு பல்லவன் சொல்ல, என்ன பேசுனாங்க அப்படின்னு சோழன் ஆர்வமா கேட்க, பல்லவன் பேசுனது எல்லாத்தையும் சொல்றாரு. நீ எப்பவுமே உங்ககிட்ட இல்லாததை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்க. இந்த வீடு ஏன் இப்படி இருக்கு, எனக்கு ஏன் நல்ல அப்பா இல்ல, என் அம்மா ஏன் என் கூட இல்ல, இந்த மாதிரி கேள்விகள் தாண்டா உனக்கு வருது அப்படின்னு நிலா சொன்னதை சொல்றவரு, உனக்கு என்னெல்லாம் இருக்குன்னு யோசி பல்லவா, உன்னை சூஸ் பண்ணாத ஆட்களை நினைச்சு நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னையே வாழ்க்கைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்க உன் அண்ணனுங்களை பத்தி யோசி அப்படின்னு பல்லவன் சொல்ல சொல்ல, அடேங்கப்பா அப்படின்னு ரொம்ப பெருமிதமா கேட்டுட்டு இருக்க சோழன், இப்படி இல்லாமாடா பேசுனா அப்படின்னு கேட்க, ஆமாண்ணே அண்ணி சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் ஏன் இப்படி இருக்கேன்னு என்ன நினைச்சேன், எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு அப்படின்னு பல்லவன் சொல்ல ரொம்ப பெருமிதமா பாக்குறாரு சோழன். எவ்வளவு நல்லா அழகா சொன்னாங்க தெரியுமா, யாருமே இது வரைக்கும் என்கிட்ட இப்படிலாம் உட்கார்ந்து பேசுனதே இல்ல, எனக்கு அப்படியே கண்ணை திறந்து விட்டா மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பல்லவன் சொல்ல, சோழன் ரொம்ப பெருமையா சிரிச்சுட்டு, என் ஆள் நிஜமாவே சூப்பர் இல்ல, இந்த வயசுலயே அவளுக்கு பயங்கர மெச்சூரிட்டி பொறுப்பெல்லாம் இருக்கு பாரு அப்படிங்கிறவரு, டேய் நிஜமாவே இப்படிலாம் பேசினாளாடா அப்படின்னு கேக்குறாரு. ஆமாண்ணேங்கிறாரு பல்லவன். என் தம்பி மேல அவளுக்கு எவ்வளவு பாசம், சூப்பர்லங்கிறாரு சோழன். ஆமாண்ணே எனக்கே ஒரு புது எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல, அவ்வளவுதான்டா ஜாலியா இரு சரியா அப்படிங்கிறவரு பல்லவன் தலையாட்டுறதை பார்த்துட்டு, சொல்ல போனா நீ தான் எனக்கு thanks சொல்லணுங்கிறாரு. எதுக்குன்னு பல்லவன் புரியாம கேட்க, இப்படி ஒரு அண்ணிய உனக்கு கொடுத்துருக்கேன்ல, அப்படின்னு சோழன் சொல்ல, அதுவும் கரெக்டு தான், அன்னைக்கு இந்த வயசுலயே எவ்வளவு மெச்சூரிட்டி, எவ்வளவு பொறுப்பு அப்படின்னு பல்லவன் சொல்ல சொல்ல ஆமா ஆமான்னு பெருமையா தலையாட்டிட்டு இருக்காரு சோழன். அதனாலதான் சொல்றேன், ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, அண்ணி உன்னை லவ் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல பயங்கர கடுப்பாயிடுறாரு சோழன். அப்படியே அடிச்சேன்னா உன்னை, ஏண்டா நான் எப்படிடா பேசிட்டு இருக்கேன், நீ எப்படிடா பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாரு சோழன். இல்லன்னு எனக்கு அண்ணியும் நீயும் சேர்ந்துருக்கணும்னு ஆசையா இருக்கு, ஆனா அதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கேன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல பயங்கரமா முறைக்கிறாரு சோழன். சும்மா சொன்னேன் கோச்சுக்காத அப்படின்னு அண்ணனுக்கு கிச்சு கிச்சு மூட்டை அவர் இன்னும் கோவமா தான் முறைச்சிட்டு இருக்காரு. என்னென்ன அப்படின்னு அவர் கேட்க இறக்கப்படுற சோழன், சரி சரி காலேஜ் தானே போற, உட்காரு நான் உன்னை இறக்கி விடுறேன் அப்படின்னு சொல்ல, வேணான்னு நானே போய்க்கிறேங்கிறாரு பல்லவன். டேய் காலேஜ் தானே போற அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணே நான் அன்னைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், அதனால காலேஜுக்கு கரெக்டா போயிட்டு டைமுக்கு வந்துருவேன், நீ போய் உன் வேலையை பாருப்போ அப்படின்னு பல்லவன் சொல்ல, சரிடா சரி அப்ப நான் கிளம்பவா அப்படின்னு கேட்க அவரும் தலையாட்ட இவரும் தலையாட்டிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறாரு. சோழன் வண்டி கொஞ்ச தூரம் போக ஒரு ரோட்ல இருந்து வெளியே வர்ற காயத்ரி அப்படியே பல்லவனை பார்த்துக்கிட்டே பஸ் ஸ்டாப்புக்கு வர்றாங்க. பல்லவன் வேற பக்கம் திரும்புறவரு கொஞ்ச தூரம் தள்ளி நிக்கிற காயத்ரியை பாக்குறாரு. இப்போ காயத்ரி இவரை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ண இவரும் பதிலுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி ஸ்மைல் பண்றாரு. அந்த பொண்ணு மறுபடியும் பழைய டிசைன்லயே பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்க இவரும் சிரிச்சு சிரிச்சு வைக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பல்லவன் கிட்ட வர்ற காயத்ரி ஓகேவா நீன்னு கேக்குறாங்க. ஆ ஓகே தாங்கிறாரு பல்லவன். நீ ஒரு மாதிரியா இருந்த, ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேக்குறாங்க காயத்ரி. இல்ல இல்ல பிரச்சனையெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு அவரு சொல்ல, நான் பார்க்கும்போது நீ அழுதுகிட்டே இருந்தியா அதான் கேட்டேங்கிறாங்க காயத்ரி. வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை இப்ப சரியாயிடுச்சுங்கிறாரு பல்லவன். சரியாயிடுச்சு இல்லைன்னு காயத்ரி கேட்க ம் அப்படின்னு ஒரு தலையாட்ட அப்போ ஓகே அப்படின்னு ஒரு சின்ன ஸ்மைலோட காயத்ரி அங்கிருந்து போய் அவங்க இடத்துல நிக்கிறாங்க. நிஜமாவே இந்த பொண்ணு ரொம்ப அருமையான பொண்ணுதான். பல்லவன் நின்னுட்டு இருக்க நிலா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. நீ நல்லா யோசி பல்லவா, உன்னை சூஸ் பண்ணாத ஆளுங்களை நினைச்சு நீ வருத்தப்படுறதை விட உன்னையே வாழ்க்கை நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்க உங்க அண்ணன்களை பத்தி யோசி அப்படின்னு சொன்னதையே நினைச்சிட்டு ஒரு சின்ன சிரிப்போட பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பாண்டி ஒர்க் ஷாப்ல உட்காந்து மொபைல பாத்துட்டு இருக்காரு. கண்ணன் வேலை பார்த்துட்டு இருக்க, கண்ணா இங்க வாயன்னு கூப்பிடுறாரு. கண்ணன் ப்ரோவும் குறுக்க கிடக்கிற வீலை தாண்டி ஜம்ப்னு குதிக்கிறாரு. பாண்டி எதையோ காட்டி நல்லா இருக்குல்லன்னு கேக்குறாரு. கண்ணன் ப்ரோவும் சிரிச்சுட்டு ஆ நல்லா இருக்கேப்பாங்கிறாரு. கடை எப்படி மாத்தினா நல்லா இருக்கும்ல, அண்ணி ஆர்கிடெக்ட் இல்ல அதான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, எப்படி இந்த பில்டிங் எல்லாம் எப்படி கட்டணும்னு டிசைன் பண்ணி கொடுப்பாங்களே அந்த வேலையான கண்ணன் ப்ரோ கேட்க, ஆமா ஆமா அதே தாங்கிறாரு பாண்டி. அதான் இவ்வளவு சூப்பர் சூப்பரா அனுப்பியிருக்காங்க அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, இன்னும் இருக்கு பாரு அப்படின்னு காட்டுற பாண்டி ஏதோ ஒண்ணு காமிச்சு இதை இங்க அப்படியே வச்சோன்னு வையேன் ரொம்ப சூப்பரா இருக்குங்கிறாரு. சூப்பரா இருக்கும்ல, செம்மையா இருக்கே அப்படின்னு பாண்டி மொபைல பாத்துட்டு இருக்க, மொபைல பாத்துட்டு நிமிர்ற கண்ணன் ப்ரோ ரோட்ல நடந்துட்டு இருக்க வானதிய பாக்குறாரு. பாண்டியனே வானதின்னு அவரு சொல்ல பாண்டிய மொபைல பாக்குறத விட்டு நிமிர்ந்து பாக்குறாரு. சிரிப்பே இல்லாத மூஞ்ச சிடு சிடுன்னு வச்சுட்டு வானதி வந்துட்டு இருக்க பாண்டி சின்ன சிரிப்போட எழுந்து நின்னு வா வானதிங்கிறாரு. இங்க உட்காரலாம் இல்லைன்னு அவர் உட்கார்ந்து இருந்த சேர் எடுத்து கொடுக்குறாரு. வானதி பைய தூக்கி பக்கத்துல இருக்க வண்டியில போட்டு ஒரு வண்டியில சாஞ்சு நின்னுட்டு இருக்க. என்ன வானதி இப்பெல்லாம் உன் நடையில உற்சாகமே இல்லைன்னு கேக்குறாரு கண்ணன் ப்ரோ. வானதி அவரை பார்க்க உன் முகத்துல உற்சாகமே இல்லைங்கிறாரு அவரு. என்ன ப்ரோ பண்றது, காதலிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தேன், காதலிச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிட்டேன்னு பாண்டியனை பார்த்துட்டே சொல்றாங்க வானதி. அப்படி பார்த்தா பாண்டியில சோகமா இருக்கணும், நீ ஏன் சோகமா இருக்கன்னு உண்மையை உடைச்சிடுறாரு கண்ணன் ப்ரோ. இதை கேட்டு பாண்டி சிரிச்சிட்டு இருக்க, அதானே நீங்க உங்க அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு வானதி எரிச்சலா சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் இருக்கட்டும், இதோ பாரு, இது எப்படி இருக்குன்னு பாருன்னு மொபைல காமிக்கிறாரு. என்ன இது அப்படின்னு வானதி கேட்க, கடையை இப்படிதான் மாத்த போறோங்கிறாரு அவரு. இந்த கடையவா அப்படின்னு அவங்க கேவலமா கேட்க, ஆமா இங்க பாரு, பெரிய மாற்றம்லாம் இல்ல, சும்மா சின்ன சின்ன விஷயங்களை தான் மாத்தலாம்னு பாக்குறோம். இதோ இங்க பாத்தியா, இதோ இந்த மாதிரி டிசைன் எல்லாம் பண்ணி வெளியே தொங்க விட்டுடலாம், அப்புறம் உள்ளர இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன் எல்லாம் மாட்டி அழகா பண்ணிடலாம் அப்படின்னு அவரு உற்சாகமா காட்டிட்டே சொல்லிட்டு போக, வானதி அவர் மொபைல கையில கூட தொடல. அவரு காட்ட காட்ட ஏதோ கடமைக்குன்னு பார்த்துட்டு, இதெல்லாம் உனக்கு பண்ண தெரியுமா என்னன்னு கேக்குறாங்க வானதி. ஆஹா, இது ஏன் ஐடியா இல்ல, அவங்க ஐடியாங்கிறாரு பாண்டி. அவங்க அண்ணா யாரு, உங்க அண்ணியா அப்படின்னு வானதி கேட்க, ஆமாங்கிறாரு பெருமையா. அவ்வளவுதான், வானதி வெறுப்பாயி முகத்தை திருப்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்ணன் ப்ரோ அவளே சிரிச்சுக்கிறாரு. அவங்க என்கிட்ட சொன்னாங்க, கடை கைக்கு வந்தோடனே இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் பண்ணிடு, இந்த மாதிரி எல்லாம் மாட்டிடுன்னு சொன்னாங்க. சொன்னதோடு இல்லாம அவங்களே டிசைன்லாம் பண்ணி இந்த மாதிரி பண்ணிடுங்கன்னு போட்டோ அனுப்பியிருக்காங்க பாரு அப்படின்னு பாண்டி உற்சாகமா காட்டிட்டு இருக்க, பாண்டிய பாத்துக்கிட்டே, பரவாயில்ல பாண்டி, அவங்க உனக்காக இருக்கிற வேலையெல்லாம் விட்டு எக்ஸ்ட்ராவா வேலை செஞ்சு காசெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு வானதி சர்க்காஸ்டிக்கா சொல்ல, அது புரியாத பாண்டி ஆமாங்கிறாரு. இப்ப உனக்காக யோசிச்சு கடைக்கு ஐடியாலாம் சொல்றாங்க, விட்டா அவங்களே வந்து நின்று எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க போலயே அப்படின்னு வானதி கடுப்பா சொல்ல, மொபைல பாத்துக்கிட்டே இருக்க பாண்டி, ஆமா சூப்பர்ல அவங்கன்னு சாதாரணமா சொல்லிட்டு இருக்காரு. வானதியோட காதுக்குள்ள இருந்து புகை புகையா வருது. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருன்னு அவரு காட்ட, வானதி எங்கேயோ பாத்துட்டு இருக்காங்க. ஏய் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு பாண்டி கேட்க, தலையை திருப்பாம பார்வையை மட்டும் திருப்பி, இனிமே நான் எதுக்குப்பா உனக்கு எல்லாம் சொல்லதான் வீட்டுல ஆள் இருக்காங்கல்ல, கடைக்கு பணம் கொடுக்கும் போது கூப்பிட மாட்டேன், இப்ப கூட கடையை மாத்தலான்னு யோசிக்கிற, ஆனா எனக்கு எதுவுமே தெரியலங்கிறாங்க வானதி. ஏய் நான் இப்ப உங்ககிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, என்கிட்ட நீ தகவல் சொல்ற, முடிவெடுக்கிறதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கவங்க தானே எடுக்கிறாங்க அப்படின்னு வானதி வெடுவெடுப்பா சொல்ல, பாண்டிக்கு ஐயோன்னு இருக்கு. ஒரு சலிப்பா மறுபடியும் மொபைல பாக்க, அடுத்த சண்டே ஆரம்பிச்சிட்டாளா அப்படிங்கிற மாதிரி கண்ணன் ப்ரோ பாக்குறாரு. இப்பெல்லாம் நீ என்ன கண்டுக்கிறதே இல்ல பாண்டி, உன் இஷ்டத்துக்கு நீ இருக்க அப்படின்னு வானதி சொல்ல, அதுக்கு பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அவரு மொபைலையே பாத்துட்டு இருக்க வானதி இன்னும் ஏக கடுப்பாகிறாங்க. நான் உனக்கு ஒரு ஆளாவே தெரியல பாண்டி, நீ என்கிட்ட பேசுறதே இல்ல, நான் பேசினாலும் உனக்கு அது தெரியவே மாட்டேங்குது, நீயே போன் பண்றது இல்ல, நான் போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு வானதி சொல்லிட்டே இருக்க பாண்டி அதை கவனிக்கவே இல்ல. அவர் மொபைல பாத்துட்டு இருந்தவரு, கண்ணா இத பாரு செம்மையா இருக்கு இதுல இருக்கிற மாதிரியே நம்ம கடைக்குள்ள பெயிண்ட் அடிச்சிடலாம் என்ன அப்படின்னு பாண்டி கண்ணன் ப்ரோ கிட்ட காமிச்சு கேட்க அவரும் ஏதோ கருத்து சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்க வானதி பயங்கர கடுப்போட பாத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா கடையை விட்டு ஒரு 4 அடி வெளியே வந்து கடையை பார்த்துக்கிட்டே என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம், வெளியே என்ன செய்யலான்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் சைட்ல வந்து அங்க இங்கன்னு பார்த்து பேசிட்டு இருக்க வானதி பல்ல கடிச்சிட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு பாத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற பாண்டி, வானதி நீ ஏதோ சொல்லிட்டு இருந்தியேன்னு கேட்க வானதி அவரை பயங்கரமா முறைச்சிட்டு நீ ரொம்ப மாறிட்ட பாண்டி அப்படிங்கிறாங்க. மனுஷன் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா என்ன அப்படின்னு பாண்டி சொல்ல பயங்கரமா முறைக்கிறாங்க வானதி. அதுக்குள்ள அவங்க மொபைல் ரிங்காக எடுத்து பாக்குற பாண்டி, என்னடா சண்முகண்ணே போன் பண்றாருங்கிறாரு. ஆமாப்பா, வண்டியில பிரச்சனைன்னு சொல்லி வந்து பாருன்னு சொன்னார்ல, அதுக்குதான் போன் அடிக்கிறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, ஆமா இல்ல நான் மறந்துட்டேனேடா அப்படிங்கிற பாண்டி வானதி கிட்ட திரும்பி, வானதி நீங்க இரு, நான் போய் அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேங்கிறாரு. நான் வந்த உடனே கிளம்புறேன்னு சொல்ற அப்படின்னு வானதி கத்த, ஒரு சின்ன வேலை தான், பக்கத்துல தான் போறேன், ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவேன், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்க ஸ்பேனரை வச்சுட்டு பாண்டி ரெண்டெட்டு நடக்க, இவ்வளவு நேரம் போட்டோவை பார்த்து கற்பனை பண்ணிட்டு இருந்தியே, அப்ப டைம் ஆகலையா உனக்கு அப்படின்னு வானதி கத்த பாண்டி அப்படியே நின்னு பாக்குறாரு. நான் உங்ககிட்ட பேசும்போது உனக்கு டைம் ஆகுதா அப்படின்னு வானதி கேட்க, ஏய் இரு வர்றேன், சின்ன வேலை தான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி அங்கிருந்து விறுவிறுப்பா போக வானதி செம்ம டென்ஷனும் கடுப்புமா முறைக்கிறாங்க. வண்டியில உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே வானதியை பார்த்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு போறாரு அவரு. வானதி எரிச்சலா பாத்துக்கிட்டு இருக்க அவங்கள பார்த்துட்டு, என்ன வானதி மூஞ்சி அப்படி வச்சிருக்கங்கிறாரு கண்ணன் ப்ரோ. பக்கத்துலதான் போயிருக்காரு, இப்ப வந்துருவாருங்கிறாரு கண்ணன் ப்ரோ. வானதி எதுவும் பேசாம பக்கத்துல இருக்க வண்டியில இருந்து பேக் எடுத்து மாட்ட, இரு வானதி வந்துருவாருங்கிறாரு கண்ணன் ப்ரோ. யாரு அவனா? நான் இருக்கும்போது என்கிட்ட பேச மாட்டான், அவனா சொன்ன நேரத்துக்கு வருவான் அப்படின்னு கடுப்பா சொல்லிட்டு வேகமா அங்கிருந்து போயிடுறாங்க வானதி. சோழன் வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு போல. அப்போ ஒரு லேடியை தான் வண்டியில சவாரி கூட்டிட்டு போறாரு. இதுல பாட்டு வேற, நினைச்சேனே என் நெஞ்சில நினைச்சேனேன்னு. அந்த லேடி பேக் சீட்ல உட்கார்ந்துருக்க மிரரை அட்ஜஸ்ட் பண்ணி அப்பப்ப மிரர் வழியா அந்த லேடியை பாத்துக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் பாக்குறவரு ஏங்கன்னு கூப்பிட உம்முங்கிறாங்க அந்த லேடி. இந்த பாட்டு ஆண் பாவம் பொல்லாத படத்துல வர்ற பாட்டு தானே அப்படின்னு கேட்க அந்த லேடியும் கொஞ்சம் யோசிச்சுட்டு ஆமாங்கிறாங்க. இந்த பாட்டு வந்த புதுசுல நான் ரிப்பீட் மோட்ல கேட்டுக்கிட்டே இருப்பேங்க, லிரிக்ஸ் எல்லாம் கூட எனக்கு மனப்பாடமாவே தெரியும் அப்படின்னு அந்த லேடி கிட்ட சொல்லிட்டு இருக்க அதுக்கு என்னங்கிற மாதிரி அவங்க பாத்துட்டு இருக்காங்க. ஆமா நீங்க எப்படிங்க பாட்டு நல்லா இருக்குன்னு கேப்பீங்களா இல்ல பாட்டுல வர்ற லிரிக்ஸ் நல்லா இருக்குன்னு கேப்பீங்களா அப்படின்னு சோழன் கேட்க, அப்படிலாம் இல்ல, பாட்டு நல்லா இருந்தா கேப்பேங்கிறாங்க அந்த லேடி. அடுத்த முறை உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்கும் போது பாட்டோட சேர்ந்து லிரிக்ஸையும் கவனிங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறாரு சோழன். எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க அந்த லேடி. ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு, ஏங்க எனக்கு பிடிச்ச பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்ப நான் சொல்றது உங்களுக்கு பிடிக்கும் தானேன்னு சோழன் கேட்க அவங்களுக்கு சிரிப்பு வருது. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றாங்க முயற்சி பண்ணி. பாக்குற சோழனும் சிரிச்சுட்டு ஒரு வழி வழிஞ்சிட்டு, நீங்க சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கீங்கிறாரு. உடனே அந்த லேடியும், அப்ப நீங்க முன்னாடி பார்த்து வண்டி ஓட்டல, வியூ மிரரை பார்த்து தான் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னு கேட்க அப்படியே கண்ணாடி வழியாவே பார்த்துட்டு, இல்லைங்க பின்னாடி வர்ற வண்டியை பார்க்க தான் மிரரை பார்த்தேன், உங்க அழகு என்ன ஓவர்டேக் பண்ணிருச்சுங்கிறாரு அவரு. அந்த லேடியும் செல்லமா கோவிச்சுட்டு அதை காட்டிக்காம இப்படிதான் வண்டியில வர்ற லேடிஸ் கிட்ட எல்லாம் பேசுவீங்களான்னு கேக்குறாங்க. ஆமாங்க, இப்படி பேசாம வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தா போர் அடிக்காதா? பேச்சு கொடுத்தா தானேங்க எனக்கும் டைம் பாஸ் ஆகும், உங்களுக்கும் அது நல்லா இருக்குங்கிறாரு சோழன். அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துட்டு இந்த லேடி மொபைல் எடுத்து கையில வச்சுக்கிறாங்க. ரெண்டு மூணு தடவை அவங்களையே பார்த்துட்டு இருக்கவரு என்னங்க போன் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கிறாரு. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, சரி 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 சரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, நீங்க உங்க ஒர்க்கை பாருங்க அப்படின்னு சோழன் சொல்லிட அப்படின்னு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கோ ஃபோன் பண்ணி, ஹலோ சொல்லுடி, நான் நல்லா இருக்கேன். ஆமா ஆமா, வீட்டுல கல்யாணத்துக்கு ப்ரெஷர் போட்டுட்டு தான் இருக்காங்க, எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல, இன்னும் எவ்வளவு விஷயம் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்குள்ள கல்யாணம் அவசியமா, கொஞ்சம் கொஞ்சமா தான் பேசி அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணணும் அப்படின்னு அந்த பொண்ணு போன்ல பேசிக்கிட்டே இருக்க இவர் பார்வை ரோட்ல கொஞ்சமும் இவங்க கிட்ட நிறையவுமா இருக்கு. கண்ணாடி வழியாவே அப்பப்ப பாக்குறவரு என்ன இவங்க போன்லயே பேசிட்டு இருக்காங்க, நம்ம கிட்ட பேசலாம் இல்லைன்னு ஒரு எதிர்பார்ப்போடைய வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. அந்த லேடியும் பேசி முடிச்சுட்டு சரிடி நான் அப்புறமா பேசுறேன் பை அப்படின்னு போனை வைக்க இவர் ஒரு சிரிப்போட கண்ணாடியவே பாக்குறாரு. ஏங்க அப்படின்னு கூப்பிட அவங்க உம்முங்கிறாங்க. உங்க ஏஜ் என்னங்கிறாரு இவரு. வாட் அப்படின்னு அந்த லேடி கேட்க, இல்லைங்க தப்பா நினைக்காதீங்க, பார்க்க சின்ன பொண்ணா இருக்கீங்க, அதுக்குள்ள கல்யாணம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா அதான் கேட்டேங்கிறாரு சோழன். அந்த பொண்ணு எந்த ரியாக்ஷனும் காட்டாம உட்கார்ந்துருக்க, நீங்க பிடிக்காத கல்யாணம்லாம் எப்பவுமே பண்ணிக்காதீங்க, என்னையும் அப்படிதான் இந்த பிடிக்காத கல்யாணம்லாம் பண்ணிக்க சொன்னாங்க, நான் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேனே, இது நம்ம வாழ்க்கைங்க, நாம எப்பவுமே கேர்ஃபுல்லா இருக்கணும், என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாரு சோழன். அவரோட மொபைல் ரிங் ஆகுது. அடங்கவே அடங்காத ஜென்மம்னா அது சோழன் தான். வாயை திறந்தா போய் பித்தலாட்டம். தப்பி தவறி எப்பவாவது வேலை பார்த்தாலும் இந்த மாதிரி உருப்படாத வேலை தான் பாக்குறது. இது யாருன்னு நினைக்கிறவரு எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து பாக்குறாரு. உடனே ஒரு திருட்டு பார்வை பார்த்துட்டு ஹலோங்கிறாரு காதுல வச்சு. ஹலோ சோழன்னு சொல்ல சொல்லுங்கன்னு ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்றாரு. ஹைவேல இருக்கீங்களா நிலா கேட்க, ஆமாங்க கேப்ல கஸ்டமர் இருக்காங்கிறாரு அவரு. ஓ ஓகே, இன்னைக்கு ஈவினிங் என்னை ஆபீஸ்ல வந்து பிக்கப் பண்ணிக்க முடியுமாங்கிறாங்க நிலா. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு நிலா சொல்ல, ஷியோருங்க வரேன் அப்படின்னு சோழன் சொல்ல, இல்ல வேலை இருக்குன்னா அதெல்லாம் விட்டுட்டுலாம் வரவேணாங்கிறாங்க நிலா. ஏங்க நான் தான் வரேன்னு சொல்லிட்டேனேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைங்கிறாங்க நிலா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, கண்டிப்பா வரேன், நீங்க கூப்பிட்டு நான் எப்படிங்க வராம இருப்பேன், கரெக்டா ஆபீஸ் விடுற நேரம் நான் அங்க இருப்பேன் அப்படின்னு அவர் வழிஞ்சுக்கிட்டே சொல்ல, ஓகேங்கன்றாங்க நிலா. சரிங்க ஓகேங்க அப்படின்னு போன்ல பேசிட்டு இருந்தாலும் பார்வை பூரா பேக் சீட்ல தான் இருக்கு சோழனுக்கு. அவரு நிலா கிட்ட பேசிட்டே போனை கட் பண்ணாம, அப்புறம் நாம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்க அந்த பக்கம் லைன்ல இருந்த நிலாவுக்கு அது நல்லா கேக்குது. ஹலோ ஹலோ சோழன் அப்படின்னு அவங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கல்யாண விஷயம் பேசிட்டு இருந்தோம்னு அந்த லேடி சொல்ல நிலா காதுலயும் அது தெளிவா கேக்குது. ஆ ஆ கல்யாண விஷயம் பேசிட்டு இருந்தோம்ல அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, அப்படின்னு நிலா கேட்டுட்டு இருக்காங்க. ஏங்க இந்த கல்யாண விஷயம்லாம் என்ன சாதாரணமாங்க அப்படின்னு சோழன் வாய் மூடாம பேசிக்கிட்டே இருக்க, ஐயோ இவங்கிட்ட இன்னைக்கு தெரியாம மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே, ஒழுங்கா வண்டியை ஓட்ட மாட்டான் போல இருக்கேன்னு அந்த பொண்ணு ரொம்ப சலிப்பா இருக்க, இங்க நிலாவும் காதுல வச்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு பொண்ணு கூட கேவலமா கடலை, இதெல்லாம் திருந்தவே திருந்தாது சீ அப்படின்னு கடுப்பாயி போனை கட் பண்ணிடுறாங்க நிலா. சோழன் வாய் மூடாம பேசிக்கிட்டே போக அந்த பொண்ணு காதை கொடைஞ்சிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆகி, ஏங்க போதும் போதும், கல்யாணம் எனக்கு கிடையாது என் தங்கச்சிக்கு அப்படின்னு அந்த லேடி சொல்ல இவருக்கு பயங்கரமா பல்பு வாங்கின மாதிரி இருக்கு. ஓ அப்படின்னு அவர் சொல்ல, என் தங்கச்சிக்கு தான் வீட்டுல கல்யாணம் பேசுறாங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஐயோ இது தெரியாம தான் இவ்வளோ நேரம் கடலை போட்டுட்டு இருந்தோமா அப்படின்னு நினைக்கிற சோழன் அப்படியாங்கிறாரு. அப்படின்னு அவங்க தலையாட்ட மெதுவா அவங்கள திரும்பி பார்த்துட்டு, நான் நீங்க பேசுறத பார்த்து உங்களுக்கு தான் கல்யாணம்னு நினைச்சிட்டேங்க அப்படின்னு சோழன் சொல்லு, நீங்க ஏங்க நான் பேசுறதெல்லாம் கவனிக்கிறீங்க, வண்டி ஓட்டுறது தானே உங்க வேலை, அதை பண்ணலாம் இல்லைன்னு செம்மையா செருப்படி கொடுத்துடலாங்க அந்த லேடி. சோழனுக்கு நல்லாவே வாங்கின மாதிரி இருக்கு. ஐயோ சாரிங்க, சாரி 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 மேடம், நீங்க நல்லா சிரிச்சு பேசுனீங்க அதான் வழியிறாரு சோழன். உடனே அட்வான்டேஜ் எடுக்கணும்னு தோணிடுச்சோ அப்படின்னு அந்த லேடி கேட்க, ஐயோ அப்படிலாம் இல்லைங்க மேடம், சாரி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் ஒரு நல்ல எண்ணத்துல தான் சொன்னேன் அப்படின்னு அவர் சமாளிக்க அந்த லேடி முறைச்சிட்டு இருக்காங்க. சரி இனிமே பேசல விடுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இனிமேயாவது வாயை மூடினா சரின்ற மாதிரி அந்த லேடி வெளியே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. மறுபடியும் அடங்காம கண்ணாடி வழியா பார்த்துட்டு பாட்டு எதுவும் கேக்குறீங்களாங்கிறாரு அவரு. ஒன்னும் தேவையில்லைன்னு வெடுக்குன்னு சொல்லிடுறாங்க அவங்க. Okay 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 sorry sorry அப்படின்னு சோழன் சொல்ல அந்த லேடி ப்ளூடூத் எடுத்து காதுல வைக்கிறாங்க. ஐயோ சூடான பொண்ணா இருப்பா போலயே, சோழா நீ வேலையை பாரு அப்படின்னு உஃப்னு ஊதிட்டு வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு சோழன். பல்லவன் காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு இருக்க எதிரில் சைக்கிள்ல சின்ன சின்ன பிள்ளைங்க போயிட்டு இருக்காங்க. ஹாய் நே ஹாய் நேன்னு ஹாய் சொல்லிட்டே போறாங்க. பல்லவனும் சந்தோஷமா நிறைவா சிரிச்சுட்டு ஹாய் சொல்லிட்டு வர்றாரு. இன்னமும் அவர் மைண்டுக்குள்ள நிலா சொன்னதை ரிங் ஆயிட்டு இருக்கு. நீ எப்பவுமே உங்ககிட்ட இல்லாததை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்க. இந்த வீடு ஏன் இப்படி இருக்கு? எனக்கு ஏன் நல்ல அப்பா இல்ல? என் அம்மா ஏன் என் கூட இல்ல? உன்னை சூஸ் பண்ணாத ஆட்களை நினைச்சு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க. உன்னையே வாழ்க்கையா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்க உன் அண்ணன்களை பத்தி யோசி அப்படின்னு நிலா சொன்னதை ஒரு மைண்ட்ல ரிங்காக முகத்துல ஒரு சின்ன சிரிப்போட ஆமா இல்ல கரெக்ட்னு பின்மண்டையை தட்டிக்கிறாரு. அவர் அப்படியே ஜாலியா குதிச்சுட்டு ஃபுட்பால உதைக்கிற மாதிரி ஒரு உத உதைச்சுக்கிட்டு ரெண்டு கையும் தலைக்கு பின்னாடி கட்டிக்கிட்டு அப்படியே ஜாலியா உல்லாசமா நடக்கிறாரு. அவரோட மனசு மட்டும் இல்ல உடம்பே லேசாயிட்ட மாதிரி இருக்கு அவருக்கு. கொஞ்ச தூரத்துல நிறைய குழந்தைங்க பலூனை வச்சிருக்காங்க. ஒருத்தர் பலூன் வித்துட்டு இருக்க ஒரு சின்ன கூட்டமே நின்னுட்டு இருக்காங்க. இத பாத்துக்கிட்டே பல்லவன் அங்க போக ஒரு குட்டி பையன் வர்றான். ஹாய்னு சொல்லிக்கிட்டே அவனோட கன்னத்தை செல்லமாக்கில்ல அவனும் ஹாய் அங்கிள் அப்படின்னு சிரிச்சுட்டு பாய் சொல்ல பல்லவனும் சிரிச்சுட்டே அந்த குழந்தையோட கன்னத்தை தட்டி கொடுத்துட்டு வர்றாரு. நிறைய பேரு குழந்தைங்களோட போக எல்லாரையும் பார்த்து சந்தோஷமா இவரு சிரிச்சுட்டு வர பலூன்காரரு தம்பி அப்படின்னு கூப்பிடுறாரு. பல்லவன் அவரை பார்க்க இந்தாப்பா இந்த ஒரு பலூன் தான் இருக்கு வாங்கிக்க நீட்டுறாரு. பல்லவனும் காசுன்னு பாக்கெட்ல கைய வைக்க வேண்டாம் வேண்டாம் தம்பி, பரவாயில்ல, காசெல்லாம் வேணாம், வாங்கிக்க, பரவாயில்ல வச்சுக்க நீட்டுறாரு. பல்லவனும் சிரிப்போட வாங்கிட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்ல சரிப்பான்னு போறாரு அவரு. பல்லவனும் நூல்ல கட்டியிருக்க அந்த பலூனை பட்டத்தை பறக்க விடுற மாதிரி பறக்க விட்டுட்டு ஜாலியா வர்றாரு. பலூன் வியாபாரி மாதிரி பலூனை பறக்க விட்டுக்கிட்டே அவரு வீட்டை நோக்கி நடக்கிறாரு. சோழன் நிலாவோட ஆபீஸ் முன்னாடி காரை நிறுத்திட்டு என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் ஆளை காணோன்னு பாக்குறாரு. அடுத்து மொபைல் எடுத்து பாக்குறவரு, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டேனா? இவ கூப்பிட்டா மட்டும் இருக்கிற வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்துடுறடா சோழா அப்படின்னு அவரே அவரோட காலர் தூக்கி விட்டுட்டு இருக்காரு. மிஸ்டர் சோழன், இதெல்லாம் வேலை வெட்டி இருக்கிறவங்க செய்யறவங்க சொல்ல வேண்டிய டைலாக், நீங்க இல்ல. உடனே அவரு, அதனால இப்ப என்ன, யாருக்காக வந்த? நிலாவுக்காக வந்த. இப்பவே அவளுக்கு போன் பண்ணுவோமா? ஆஹா வேண்டாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமா? சரி வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு லூசு மாதிரி தனக்கு தானே பேசிக்கிட்டு மெயின் கேட்டை பார்த்துட்டு நிக்கிறாரு. ஆமா எதுக்கு வர சொல்லியிருப்பா? ஒருவேளை இப்படி இருக்குமோ, எனக்கு ஒரு பிரச்சனைன்னதும் முன்னாடி வந்து சால்வ் பண்றா, பல்லவனை உரிமையா அடிக்கிறா, கேட்டா நான் உன் அண்ணி தானேடா, உன் அண்ணி உன்னை அடிக்க கூடாதாடான்னு கேக்குறா, வார்த்தையால சொல்லலைனாலும் என்னோட ஒய்ஃபா தானே காட்டிக்கிறா, ஒருவேளை அதை இன்னைக்கு வார்த்தையால சொல்லிடலான்னு கூப்பிட்டுருப்பாளோ அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு நிக்க ஆபீஸ் முடிஞ்சு வெளியே வர்றாங்க. நிலாவும் வர்றாங்க. சோழன் கனவு கண்டுட்டு நின்று இருக்க சோழன் போலாமான்னு கேக்குறாங்க. அந்த எருமை அப்படியே நின்னுட்டு இருக்க சோழன் மறுபடியும் கூப்பிட்டுட்டு அப்பவும் அசையாம நிக்க சோழன் அப்படின்னு கையை ஒரு தட்டு தட்ட ஆ அப்படின்னு திடுக்குன்னு பாக்குறாரு. ஐயோ சாரிங்க என்ன ஒரு பதற என்னங்கிறாங்க நிலா. ஐயோ சாரிங்க நீங்க வந்துட்டீங்களான்னு கேட்க போலாமாங்கிறாங்க நிலா. போலாமே ஏறுங்க ஏறுங்க அப்படிங்கிற சோழன் பின்மண்டையில தட்டிட்டு அடைச்ச எல்லாமே கனவா அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிட்டு காரை ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே நிலா பக்கம் திரும்ப நிலாவும் அவரை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு, என்ன கண்ணை திறந்துகிட்டே கனவு கண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க அவரும் ஒரு சின்ன சிரிப்போட பகல் கனவு பலிக்கும்னு சொல்றாங்க. ஏன் விஷயத்துலதான் நடக்கவே மாட்டேங்குதுங்கிறாரு அவரு. அப்படி என்ன கனவு கண்டீங்க அப்படின்னு நிலா ஆர்வமா கேட்க, விடுங்க கனவு பலிக்கும் போது நானே சொல்றேங்கிறாரு அவரு. சரின்ற மாதிரி நிலா தலையாட்ட, ஆமா எதுக்கு என்ன வர சொன்னீங்க அப்படின்னு சோழன் கேட்க, அது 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 வந்து அப்படின்னு நிலா ரொம்பவும் வெக்கப்பட்டு தயங்கிட்டு இருக்காங்க. சோழனுக்கு பயங்கர ஷாக்காவும் சர்ப்ரைசிங்காவும் இருக்கு. என்னது இது, ஒரு நாள் இல்லாத புது ரியாக்ஷன் கொடுக்குறா? ஓ இதுதான் நிலாவோட வெக்கமா? ஐயோ அழகா வெக்கப்படுறாளே அப்படின்னு அவரு ஏகத்துக்கும் சந்தோஷமா புலம்பிட்டு இருக்க, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணுங்கிறாங்க நிலா. ஆ சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சோழன் ஆர்வமா கேக்குறாரு. நிலா இன்னமும் வெக்கப்பட்டுக்கிட்டே அது அதுன்னு சொல்லிட்டு இருக்க இவர் ரொம்ப ஆர்வமா நிலாவோட முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு. சோழன் பயங்கரமா கனவு கண்டுட்டு இருக்க நிலா அவருக்கு என்ன பல்பு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர வர எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.